ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்மோஸ்ட் குளிர்காலம் வந்துருச்சு. இந்த பனி காலத்தில் சேவல் கோழிகளை எப்படி பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது, நோய் வராமல் தா பாதுகாக்கிறது, எப்படிப்பட்ட நோய்கள் வரும், எந்த மாதிரியான மருத்துவம் பண்ணணும், ஸோ அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு சில நண்பர்கள் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க கமெண்ட் பாக்ஸில். அதில் ஒரு சில கொஸ்டினுக்கு நம்ம இதில் ஆன்சர் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நம்ம மேக்ஸிமம் மெஜாரிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த பனிகாலம், இந்த குளிர்காலத்தில் என்னென்னலாம் வரும், எப்படி எப்படியெல்லாம் பாதுகாக்கணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக இந்த பனிக்காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வெயில் காலத்தில் காலையில் ஆறு மணிக்கே திறந்து விட்டுடலாம். ஏன்னா வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா டைம் அதிகமாக இருக்கும், அதாவது வெளிச்சம் அதிகமாக இருக்கும். மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக இருட்டிடும். அதே மாதிரி தான் இந்த குளிர்காலமும் லேட்டாக வெளிச்சம் வரும், சீக்கிரமாக இருட்டிடும். ஸோ பகல்ன்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். டைம் அதே தான், அதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். பட் என்னென்னா இந்த பகல்ன்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்படின்னும் போது நம்ம வந்து கோழிகளை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பராமரிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் லேட்டாக திறந்து விடுறது நல்லது. கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் திறந்து விடுறது நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, மரத்தில் அடைய விட்டுருவாங்க, வீட்டுக்கு மேலே அடையும். அது எங்கே அடையுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஒரு சிலர் நைட் ஆனால் திடீர்னு போய் அடைஞ்சிடும், காலையில் அதுவே எழுந்து வெளியே சுற்றிட்டு இருக்கும். இந்த மாதிரியான ஒரு முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான், தவறான முறைன்னு கூட சொல்லலாம். அப்படி பராமரிக்கக்கூடாது. அது வந்து நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க, ஏதோ கிராஸ் கோழி வளர்க்குறாங்க, ஆசைக்கு வளர்க்குறாங்கன்னும் போது அந்த அளவுக்கு அவங்க கேர் எடுத்துக்க மாட்டாங்க. பட் வெப்போர் சண்டை சேவல் அப்படின்னு வரும்போது போருக்காக வளர்க்கக்கூடிய சேவல்களை வந்து நம்ம அப்படி பராமரிக்க அப்படி விட முடியாது. நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் பராமரிக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பனி காலத்தில் கொஞ்சம் லேட்டாக திறந்து விடுறது நல்லது. இதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், சளி பிடிக்கும்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்சு. ரெண்டாவது இதில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக மண்டை சளி ஏறும். மண்டை சளினா எப்படிப்பட்ட சளினா, நார்மலாக சளின்னு பார்த்தீங்கன்னா கரா வைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம சோக்காளிங்களுடைய ஒரு பாஷை கரா வைக்கிறது. ஏன்னா கொர்ரு கொர்ரு கொர்ருன்னு இந்த தொண்டை ச தொண்டை சளி மட்டும் தான் இருக்கும், நெஞ்சு சளி வரும். பட் இந்த பனிக்காலத்தில் மட்டும்தான் மண்டை சளி வரும். மண்டை சளி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா கொரேசான்னு சொல்லுவாங்க. ஒரு சில இந்த டிசீஸ் இன்க்ரீஸ் ஆகி அந்த சளி வந்து நம்ம பராமரிக்காம கவனிக்காம விட்டதுக்கப்புறம் அது இன்க்ரீஸ் ஆகி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொரேசாவாக மாறிடும். அப்படி மாறிச்சுன்னா என்ன ஆகும்னா முகம் வீங்கிடும். முகம் ஃபுல்லாக வீங்கியிருக்கும், கண்ணெல்லாம் உள்ளே போயிடும், ச தலையை ஆட்டிக்கிட்டே இருக்கும், சளி பிடிச்சிடும். இந்த மண்டை சளி ஏறிச்சுன்னா வரக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தலை சுத்து வியாதி வரும். சேவல் கோழிக்கு குன்னிடும், அதிகமாக அதிகமாக சுக்கா வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பனிக்காலத்தில் மேக்சிமம் கூண்டுகளை மூடி வைக்கிறது நல்லது. கீழே என்னோட கூண்டை காட்டுறேன் பாருங்க. நம்ம எப்பவுமே இந்த அது வெயில் காலமாக இருக்கட்டும், மழை காலமாக இருக்கட்டும், குளிர் காலமாக இருக்கட்டும், நம்ம செட்டப் இதுதான். சண்டைக்கு இப்போ சேவல்கள் தனியாக இருக்கிற கூண்டுலையும் பார்த்தீங்கன்னா காற்று உள்ளே போகாது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம சேவல்கள் ரிங்கில் தான் போடுவோம் பகலில், நைட் ஆனால் எடுத்து கூண்டுக்குள்ளே போட்டுருவோம். ஸோ சேஃப்டி அண்ட் செக்யூர் அதுதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குளிர் காற்று போகாது, யாருக்குமே உள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாது. காலையில் ஆனால் ரிங்கில் இருக்கும் சேவல், நல்லா காத்தோட்டமாக நல்லா மண்ணு குளிச்சுக்கிட்டு உள்ளவே இருக்கும். நைட் ஆனால் எடுத்து கூண்டுக்குள்ளே போட்டுருவோம். அதே மாதிரி திருசல்ல இருக்கிற கூண்டு பார்த்தீங்கன்னா தார்பாய் போட்டு க்ளீனாக பக்காவாக மூடி இருப்போம். மரத்தில் எந்த கோழியும் அடைய விட மாட்டோம். நம்மளா திறந்து விட்டால் தான் அவங்க வெளியே வருவாங்க, அது வரைக்கும் உள்ளவே தான் இருக்கும். ஸோ எந்த மழை தண்ணியும் உள்ளே போகாது, குளிர் காற்றும் உள்ளே போகாது. ஸோ டோட்டலாக சேஃப்டியாக இருக்கும். அப்படின்னும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த குளிர் காற்று காதுக்குள்ளே போகாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஊதா காத்துன்னு சொல்லுவாங்க, இது காதுக்குள்ளே போச்சுனாலே காதுக்குள்ளே சீ வச்சிரும். ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தாரு, அண்ணன் என் சேவலுக்கு காதுல பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியா இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா சீழு தான், உள்ளுக்குள்ள சீவு இருக்கும், வெளியே பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் மஞ்சளாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்துடணும். நம்ம பட்ஸு வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு, எந்த அதாவது நம்ம காதுல விடுற மாதிரிலாம் பட்ஸ் விடக்கூடாது சேவலுக்கு. ஒரு கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை இன்ச்சு உள்ளே போகிற மாதிரி போட்டு நீங்கள் உள்ளுக்குள்ள உங்கள் கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் க்ளீன் பண்ணுங்க, அது போதும். உள்ளே விட்டு நம்ம காதில் உடையிற மாதிரிலாம் நோண்ட கூடாது, ஏன்னா அதுங்களுக்கு தலையே சின்னது. நம்ம கண்ணுக்கு எது எதெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடு இழுக்க பார்க்கணுமே தவிர போட்டு சுத்தக்கூடாது. பண்ணிட்டு சிப்லாக்ஸ் இயர் அண்ட் ஐ ட்ராப்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து காதுக்கும் யூஸ் பண்ணலாம், கண்ணுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மெடிசனை வந்து காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, ஒரு ஒரு சொட்டு போட்டுட்டு வந்தீங்கனாலே போதும். ரெண்டு பக்கமும் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற சீழ் வந்து டோட்டலாக கிளியர் ஆகிடும். சிப்லாக்ஸ் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு, ஏன்னா நான் அதுதான் யூஸ் பண்ணுறேன். நம்ம வீட்டில் மேக்ஸிமம் இந்த பிரச்சனை வராது கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டுத்துக்கு வந்துச்சுன்னா இதுதான் பண்ணுறது. ரெண்டாவது, சேவல் கோழிங்களுக்கு வெளியே வைக்கக்கூடிய தண்ணியை தினமும் மாற்றுங்க. சில பேர் ஒரு நாள் வச்சுட்டாங்கன்னா அந்த தண்ணி மூணு நாளுக்கு அப்படியே கிடக்கும்.
ஹாட் வாட்டராக வைங்க. சுடு தண்ணி வைக்கும்போதே நல்லா சூடாகவே வச்சிருங்க, அதுவே ஆறி அப்படியே இருக்கும் அந்த பதத்துக்கு. அந்த தண்ணி வைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வைக்கணும். கோழி திறந்து விடும்போதும் வெயிலில் தான் வைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேவல்களுக்கு இறைய வந்து நீங்கள் ஊற வைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா குறைச்சிருங்க. நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறீங்க, ஒரு சிலர்லாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்லாம் ஊற வச்சிருக்க ஆள்லாம் இருக்காங்க. ஒரு மணி நேரம் ஊற வைக்கிறீங்கன்னா அரை மணி நேரம் ஊற வைங்க. <clears throat> ஒரு தம்பி கூட நேற்று கேட்டிருந்தார், ஆக்சுவலாக அவருக்கு நான் சொல்ல மறந்துட்டேன், அந்த அமாக்சிலின் கொடுத்து திரும்ப திரும்ப சளி வந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு. உணவு முறை மாற்றினாலும் சளி வர்றது நின்றுடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மழை கால இந்த மழை காலமாக இருக்கட்டும், குளிர்காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும், இந்த கேப்பை ராகின்னு சொல்லுவாங்க, நம்ம கேழ்வரகுன்னு சொல்லுவோம். இந்த கேழ்வரகு வந்து மூணுல ஒரு பங்கு வைங்க. இப்போ நீங்கள் கம்பு வைக்கிறீங்க, கம்பு கூட சில தானியம் கலக்குறீங்க, சோளம் கலக்குறீங்க, இல்லை அரிசியும் சேர்த்து போடுறீங்க அப்படின்னும் போது இதோட குவான்டிட்டி நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதில் ஒரு பாகம் சும்மா ஒரு பிடி கேழ்வரகு போட்டாலே போதும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகுன்றது ஓவர் ஹீட்டை உற்பத்தி பண்ணி கொடுத்துரும் உடம்புக்குள்ள, பயங்கரமான ஹீட் அது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க கேழ்வரகு வந்து குளிர்ச்சி உடம்புக்குன்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கேழ்வரகு சேவலோட உடம்பு இருக்கும், இறுக்கி ஃபிட்டாக கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கேழ்வரகு கொடுக்கறது. கம்பு எதுக்கு கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபுட். அது எப்படின்னா கொஞ்சம் சாப்பிட்டதுமே வயிறு திம்முன்னு ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு நீங்கள் தோசை சாப்பிட்றதுக்கும் பரோட்டா சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ கம்புன்றது பரோட்டா. நீங்கள் தோசை எட்டு சாப்பிட்லாம், பத்து சாப்பிட்லாம். சுட்டு சுட்டு கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. பட் பரோட்டா நாலுக்கு மேலே சாப்பிட முடியாது. அதில் பத்து சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. பட் நான் வந்து காமனான இது சொல்கிறேன், நாலு அஞ்சுக்கு மேலே சாப்பிட முடியாது, வயிறு ஃபுல்லாகிடும். ஏன்னா அதோட டென்சிட்டி அதிகம். அதே தான் கம்பு. கம்பு வந்து சாப்பிட்டு ஏன்னா நம்ம அதனால தான் பார்த்தீங்கன்னா சேவல் கோழிங்களுக்கு ஒரு வேளை இற வைக்கிறோம். கம்பு சாப்பிட்ட உடனே மறுநாள் வரைக்கும் அது வயிறு ஃபுல்லாகவே இருக்கும், நல்லா திம்முன்னு இருக்கும், பசி தூண்டாது. இந்த ஒரு காரணத்துக்காக கம்பு வைக்கிறது. கேப்பை வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு இருக்கும். ஸோ இந்த கேப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் கூழாக குடிக்கும்போது குளிர்ச்சி. இதே நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டாலோ இல்லை அப்படியே சேவல் கோழிங்க சாப்பிட்டுன்னு போட்டாலும் தூக்கி போட்டாலோ அது ஓவர் ஹீட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். ஹீட்டு வந்தாலே ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் பிரச்சனை வந்துடும் சேவலுங்களுக்கு. ஸோ அதனால அந்த ஃபுட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஃபுட்டை நீங்கள் கம்மி பண்ண கம்மி பண்ண இந்த ஊற வைக்கிற நேரம் கம்மி பண்ணும்போது, நான்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் ஊற கூட வைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம அரிசி போடுறது கிடையாது, அதனால ஊற வைக்கிற வேலை கிடையாது. தண்ணியை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு ஈரம் பண்ணி நல்லா வடிகட்டிட்டு அப்படியே சேவல் கோழிங்களுக்கு வைப்பேன். ஸோ டைஜஸ்ட் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை வராது. ஏன்னா தண்ணி கோத்துக்க கோத்துக்க என்ன ஆகும்னா சாப்பிடும்போது அந்த நீர் வெளியே வரும்போது அது அப்படியே சளியாக உற்பத்தி ஆகிடும். அப்படி நீங்கள் இல்லைன்னா ஹாட் வாட்டரில் நீங்கள் ஊற வச்சு போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சுடு தண்ணியில் ஊற வைக்கலாம். ஸோ ஃபுட் கான்சியஸாக இருக்கணும். நைட்டு எங்கே கோழிங்க அடையுதுன்றதையும் பார்க்கணும். இந்த மாதிரி சீ வைக்கும், குறைசா சளி பிடிக்கும். சளிக்கு நான் ஆல்ரெடி மெடிசன் சொல்லியிருந்தேன். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும். மேக்ஸிமம் நீங்கள் காலையில் லேட்டாக திறந்து விட்டு சீக்கிரமாக அடைச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் பிரச்சனை இந்த குளிர்காலத்தில் நீங்கள் தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தாரு. பெட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு அடைச்சிருச்சு, இதை வந்து நம்ம ரிங்கில் போட்டு நெல் மட்டும் வைக்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வைக்கலாம். பெட்டையை வந்து ஒரு ரிங்கிலேயோ இல்லை ஒரு கூண்டுலேயோ போட்டுட்டு இறையே வைக்கக்கூடாது. வெறும் நெல் மட்டும் மூட்டையாக எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு தண்ணி மட்டும் குடிக்கிறதுக்கு வச்சிருங்க. இந்த நெல்லை சாப்பிட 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி வந்துடும். நம்ம வீட்டில் கொழுப்பு அடைச்சது கிடையாது, பட் ஒரே ஒரு பொட்டைக்கு கொழுப்பு அடைச்சது. அதை நம்ம இப்படி தான் ஃபாலோ பண்ணோம். இது மட்டும் இல்லாமல் காலையில் என்ன பண்ணலாம்னா அரிசியை வறுத்து கொடுக்கலாம். அரிசியை நல்லா நம்ம பொன் நிறத்துக்கு வறுத்து அந்த அரிசியை போடலாம். ஸோ இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி வந்துடும். இதுதான் நம்ம கொழுப்புக்கு ஃபாலோ பண்ணுற முறை. இன்னும் ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, பெட்டை வந்து ஆறு மாதம் ஆயிடுச்சு, என்கிட்ட நானே ப்ரீட் பண்ணி வளர்த்து ஆறு மாதம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் முட்டை வைக்கல அப்படின்ட்டு. ஆறு மாசத்துலலாம் நம்ம முட்டையை எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு சில சண்டை பெ சண்டை பெட்டைகளோட குணாதிசயமே நிறைய இருக்குது. அது உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. மூணு வயசு ஆயிடுச்சுன்னா ஒரு சில பெட்டைங்க முட்டையை நிறுத்திடும். ஒரு சில பெட்டைங்க ஏழு வயசு வரைக்கும் முட்டையை விட்டுட்டு இருக்கும். ஒரு சில பெட்டைங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வயசு தாண்டினதுக்கு அப்புறம் தான் முட்டைக்கே வரும், மஸ்துக்கே வரும். மஸ்துன்றது இயற்கையாக வரணும், நம்ம செயற்கையாக அதை வர வைக்க முடியாது, வர வைக்கவும் கூடாது. ஸோ இந்த விஷயத்தை கிளியராக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற முறை. இப்படி அதை வந்து அதோட போக்கில் தான் நம்ம வளர்க்கணுமே தவிர நம்மளோட போக்குக்கு இழுக்கக்கூடாது. ஸோ கொழுப்புக்கு அதுதான் ட்ரீட்மெண்ட்டு. நம்ம அப்படி தான் பண்ணி நிறைய ரெண்டு மூணு பொட்டை நினைக்கிறாமா. என்னோட பொட்டை ஒன்று, நம்ம நண்பரோட பொட்டை ரெண்டு, ரெண்டுத்தையுமே வந்து நம்ம முட்டை வர வச்சிருக்கிறோம். ஒருத்தர் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமாக திங்க் பண்ணி எடுத்துன்னு போய் நான் கொழுப்பு அறுத்து எடுத்துறேன்னு சொல்லிட்டு எடுத்து கடைசியில் அந்த பொட்டை முட்டையே வைக்காத அளவுக்கு பண்ணி விட்டாரு. ஸோ இந்த மாதிரி உணவை மாற்றினாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். ரெண்டாவது, இந்த மஸ்துக்கு சீக்கிரம் வரணும், நான் சீக்கிரமாக இதில் ப்ரீட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சி எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில பெட்டைகள் ஒரு வயசு தாண்டினதுக்கு அப்புறம் தான் மஸ்துக்கே வரும். அதுலையும் இல்லாமல் அந்த பொட்டைக்கு ரெண்டு வயசு ஆனதுக்கப்புறம் நீங்கள் முட்டையை அடை வைங்க. அது வரைக்கும் நீங்கள் எடுக்கிற முட்டையை நீங்கள் சாப்பிட்ருங்க, இல்லை சேவல்களுக்கு தயாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். குஞ்சுகள் நல்லா உரப்பாக வீரியமாக வேணும்னா பொட்டைங்களுக்கு ரெண்டு வயசு இல்லை ஒன்றரை வயசுக்கு மேலே நீங்கள் ப்ரீட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்து ஒரு இன்னொரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.